கிறிஸ்தவம் இந்தியாவில் எப்போது வந்தது? அது ஒரு மதமாக வந்ததா, பல மதங்களாக வந்தனவா? இப்படியெல்லாம் சிலருக்கு சில கேள்விகள் இருக்கின்றன. இந்திய நாட்டில் நாம வாழுகின்ற போது கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவே பல்வேறு விதமான பொய்யான தகவல்கள் அல்லது இந்த கிறிஸ்தவர்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே பல நடவடிக்கைகள், அதுல அரசாங்கமும் உண்டு, தீவிரவாதமும் உண்டு. பல்வேறு தரப்பினர் பல் அதாவது அந்த தீவிரவாதிகளால் தூண்டப்படுகின்ற சாதாரண ஒன்றும் தெரியாத பொதுமக்களும் உண்டு. இதுல உண்மையான வரலாற்றை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாட்டில முதலாவது நூற்றாண்டுல, கிபி முதலாவது நூற்றாண்டுல கடவுள் கோட்பாட்டு சமயம் என்பதாக முதலில் வந்தது கிறிஸ்தவம் தான். அதுக்கு முன்னால இந்திய நாட்டுல எந்த விதமான கடவுள் கோட்பாட்டை உடைய சமயமும் இல்லை. பௌத்தம், சமணம் அப்படிங்கிற ரெண்டு மதங்கள் இருந்தன. இந்த ரெண்டு மதங்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவை அல்லது கடவுளை அறியாத கொள்கை, அரியோனா கொள்கை, அக்னாஸ்டிசம் என்பதாக ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அப்போ இந்த ரெண்டு மதங்கள் தான் இந்திய நாட்டில பெருமளவில் இருந்தன. மகாவீரர் தோற்றுவித்தது, அதுக்கப்புறம் கௌதம புத்தர். அப்ப புதிதாக கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் மாந்தனாக இந்த உலகத்தில் வந்தார், அவர் தான் இந்த மக்களினுடைய பாவங்களுக்காக தன்னையே ஈகமாக பலியாக கொடுத்தார், அவர் மேல யாருக்கெல்லாம் நம்பிக்கை விசுவாசம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மீட்பு உண்டு. இது புதிதாக இந்திய நாட்டில பரப்பப்பட்ட ஒரு புதிய கொள்கை, புதிய செய்தி. இப்போ இந்திய நாட்டில ஏதோ ஆங்கிலேயர்கள் தான் கிறிஸ்தவத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டுகள்ல இந்தியாவிற்கு வந்து அவர்கள் வணிகத்திற்காக வந்தவர்கள், பின்னால் ஆட்சி அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனியார். ஆனா அவர்கள் எல்லாருமே வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்பினார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினா இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். அவர்களுடைய காலத்துல ஏராளமான கிறிஸ்டியன் மிஷனரிஸ் இங்கிலாந்திலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ஜெர்மனியில இருந்து, இப்படி பல்வேறு நாடுகளிலே இருந்து இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டார்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக. இவர்களுக்கும் இங்கே இருந்த ஆங்கில ஆட்சியாளர்களுக்குமே ஒரு மோதல் இருந்தது. அவர்களை சரியான முறையில் உள்ளே அனுப்பவில்லை. சீகன்பால்க் அவர்கள் எல்லாம் வந்து ஆஹ் இங்க வந்து இறங்கிய போது அந்த இடத்துல அவர் வந்து அந்த கடல்லையே ரொம்ப நாள் தங்கி இருக்க வேண்டியது இருந்தது. அவரை உடனடியாக இங்க கொண்டு வரவில்லை தரங்கம்பாடியில. அவருக்கு இன்னும் ஏராளமான துன்பங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டன. அவரை சிறையிலெல்லாம் அடைத்து வைத்திருந்தார்கள். அந்த காலகட்டத்துல தான் அவர் தமிழ் மொழியில இந்த விவிலியத்தை, வேதாகமத்தை அவர் மொழிபெயர்க்க தொடங்கினார் என்கின்ற செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். ஆகையினால இந்த ஆங்கில ஆட்சியாளர்கள் நிச்சயமாக இந்தியாவில கிறிஸ்தவ மதத்தை பரப்பவில்லை. அப்படி அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா தங்களுடைய கட்டளையின் மூலமாக எல்லாரும் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும், இந்தியாவினுடைய மதமே கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதம் தான் என்று அவர்கள் அறிவித்திருக்கலாம். இது அவர்கள் செய்யவில்லை. இப்போ இந்த இதற்கு முன்பாகவே இந்தியாவிலே கிறிஸ்தவம் வேரூன்றி விட்டது. அதற்கு யார் காரணம்? தோமையர் தான் காரணம்.